corona தடுப்பூசி போட்டவங்களுக்கு வந்து பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக ஒரு செய்தி நேற்றிலிருந்து பரவிட்டு இருக்கு. இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை, இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பலரும் பல கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பாக திராவிட தரப்பு இருக்குல்ல, அந்த திராவிட தரப்பு யூடியூபர்ஸ் அவங்கெல்லாம் வந்து மாங்க மாங்கன்னு முட்டு கொடுத்துட்டு வராங்க. இந்த செய்தி ரொம்ப ரொம்ப பொய் அப்படின்னு அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. சிலர் வந்து இதற்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அப்போ நம்ம எந்த பக்கம் நிற்கலாம் பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எந்த பக்கம் நிற்க போகிறேன் அப்படிங்கிறது. அப்போ எந்த பக்கம் நிற்கலாம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி ஆகணும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆகணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த corona கேஸ் மறுபடியும் எதுக்கு தூசி தட்டி எடுக்கப்படுது அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா, பிரிட்டன் நீதிமன்றத்தில் ஒருத்தர் வந்து வழக்கு போறாருங்க. 2021 நான் வந்து இந்த மாதிரி கொரோனா ஊசி போட்டுக்கிட்டேன். அந்த ஊசி போட்டதுனால எனக்கு இப்போ பின்விளைவுகள் ஏற்படுவதாக, பக்க விளைவுகள் வருவதாக எனக்கு வந்து இருக்கு. அப்போ வந்து அந்த நிறுவனம் வந்து எனக்கு இழப்பீடு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்க போடுறாப்புல. யாரு? பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பிரிட்டன் நீதிமன்றத்தில் அஸ்ட்ராஜெனிகா அப்படிங்கிற அந்த கொரோனா தடுப்பூசி தயாரிச்ச அந்த நிறுவனத்தின் மீது வந்து வழக்கு போறாப்புல. இப்போ அந்த கொரோனா தடுப்பூசி தயாரிச்ச அந்த நிறுவனம் அஸ்ட்ராஜெனிகாங்கிற நிறுவனம் நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, சொற்பமான நபர்களுக்கு இந்த மாதிரி சில பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதில் மறுக்கிறதுக்கு இல்லை, சிலருக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவருக்கு வந்துருக்கூடிய பக்க விளைவுகள் நாங்கள் எங்களுடைய ஊசி போட்டனாலயா இல்லை ஆல்ரெடி இவருக்கு உடம்புல பிரச்சனை இருந்துச்சாங்க தெரியாதுல அப்படின்ற மாதிரி சொல்லி கை வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இதை எப்படி பார்க்கலாம்? இப்போ இதான் இந்த மாதிரி ஒரு இது போயிருக்கு. அந்த செய்தியை எடுத்துட்டு தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இந்த செய்தியை வந்து பரவலாக பேசிட்டு இருக்காங்க. அந்த அங்கே நீதிமன்றத்தில் சொன்ன அந்த ஆஸ்ட்ராஜெனிகாங்கிற அந்த நிறுவனம் சொன்ன அந்த கருத்து, ஆமாம் சிலருக்கு யாராவது சொற்பமான ஒரு சில நபர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வரலாம் அப்படின்னு அந்த சொன்ன அந்த கருத்து இருக்கு பார்த்தீங்களா? அந்த பின் விளைவுகள் பக்க விளைவுகள் வரலாம் அப்படின்னு சொன்ன கருத்து, அந்த கருத்தை தான் எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க இப்போ இங்கே முழுக்க. அப்போ நம்ம இதை மட்டும் தான் இன்னைக்கு பேசுபொருள். இதற்கு ஆதரவாக சிலர் களமிறங்கிட்டாங்க. அஸ்ட்ராஜெனிகா என்ன சொல்லுது, யாருக்காவது சிலருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எந்த ஊசி போட்டாலும் பக்க விளைவுகள் வரும் அப்படின்னு வாங்க வாங்கன்னு ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த திராவிட கூட்டம் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நம்ம அப்படியே முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக என்ன சொல்கிறோம்னா, எந்த ஒரு ஊசி போட்டாலும் எந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டாலும் சிலருக்கு ஒத்துக்காது, அலர்ஜியாக இருக்கும், அது வரதான் செய்ய, அது எல்லா மருந்து மாத்திரையிலும் இந்த மாதிரி சில சிக்கல் இருக்குது. ஆனால் இந்த கொரோனா தடுப்பூசி இருக்குல்ல, அதுக்கு தடுப்பூசி போடும்போது இந்த மாதிரி பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்களா? இந்த அரசாங்கம் சொன்னதா? இப்போங்க நான் வந்து எனக்கு ஒரு டைஃபாய்டு காய்ச்சல் வருதுங்க, நான் ஒரு மருத்துவமனைக்கு போகிறேன், எனக்கு ஊசி போடுங்கிறேன்னா ஊசி போடுறாங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் இது உங்களுக்கு ஒரு செக் பண்ணி பார்ப்போம். எனக்கு செக் பண்ணியிருக்காங்க, ஊசி சின்ன கையில் போட்டு பார்த்து கையில் எப்படி பொறி பொறி பொறியாக வருதா, எதுவும் பிரச்சனை வருதா, சைடு எஃபெக்ட் வருதா பார்த்துட்டு அதன் பிறகாக வந்து முழுமையாக செலுத்துவாங்க. ஒரு சாதாரண ஒரு டைஃபாய்டு காய்ச்சலுக்கே என்னுடைய அனுமதியோட இதுக்கு பக்க வலி வருதா என்னன்னு பார்த்துட்டு அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய அனுமதியோடு தானே ஊசி போடுறாங்க. எனக்கு விளக்கம் கொடுக்குறாங்கல்ல. ஒரு சாதாரண ஒரு காய்ச்சலுக்கு போனாலும் இந்த அளவுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த கொரோனா அப்படிங்கிறப்ப யாருமே எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவே இல்லையே.
இந்த நிறுவனம் இப்போ சொல்லுது கருத்து, ஊசி விற்கும் போது சொன்னீங்களா இங்கே எல்லாரும் corona ஊசி போட்டால் தான் வந்தாகணும், ரோட்டில் நடமாட முடியுங்கிற அளவுக்கு இருந்துச்சே, அப்போ யாராவது சொன்னீங்களா corona ஊசி போட்டால் பக்க விளைவுகளுக்கு வாய்ப்பு இருக்குப்பா, அது சொற்பமான நபர்களுக்கு வாய்ப்பு இருக்குப்பான்னு சொன்னீங்களா? இந்த நிறுவனம் சொன்னதா? அப்போ ஏமாற்றி அத்தனை பேரையும் ஊசி போட வச்சிருக்கீங்களா? அப்போ யாருக்காக இந்த வேலை? யாருக்காக இந்த வேலை? கேட்க வருமா வரதா? ஊசி போட்டாலும் சிலருக்கு வரும்னா அப்போ எதுக்கு ஊசி போட? ஒரு கேள்வி வந்திருக்கும்னு நினைக்க. நான்லாம் போடலப்பா, நான் போடல, எஸ்கேப், கிரேட் எஸ்கேப், எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் தில்லாலங்கடி வேலை நடக்கும் அப்படின்னு தெரியும். அதனால வந்து ஊசி போட்டவங்களாம் பதட்டத்தில் இருக்கு, அதெல்லாம் பதட்டப்படாதீங்க. நல்லா உணவு, சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஊசி போட்டாலும் corona வரும்னா அப்போ எதுக்கு ஊசி? அப்போ இப்போ என்னன்னா, corona ஊசி போட்டவங்க ஒரு பக்கெட் இருக்கட்டுங்க, corona ஊசி போட்டால் இந்த மாதிரி பக்க விளைவுகள் வரும்னு ஏன் முன்னாடி சொல்லலைங்கிறதா நம்முடைய கேள்வி. ஏன் சொல்லலை? சொல்லியிருந்தீங்கன்னா பலர் வந்து விழிப்புணர்வாக இருப்பாங்கல்ல, பலர் ஊசி போடாமல் இருந்திருப்பாங்கல்ல. ஊசி போடுவது அவரவர் விருப்பமா? ஆனால் அந்த அரசாங்கம் என்ன செய்ய தெரியுமா? ஊசி போட்டால் நடமாட முடியும் ரோட்டில்ன்ற அளவுக்கு நமக்கு அடக்குமுறைகளை கொண்டு வருமா? ஐயோ, அடக்கம் அரசாங்கமாக கொண்டு வரப்பாங்கிறீங்களா? எல்லா நிறுவனமும் எல்லா துறைகளிலும் எங்க ஒரு ரேஷன் கடை போனால் கூட corona ஊசி போட்டிருக்காங்கிறாங்க. பெட்ரோல் பங்க் போனால் corona ஊசி போட்டிருக்கீங்களா? பைக்கில் போயிட்டு இருந்தோம்னா காவல்துறை மறைக்குது, மறைச்சிட்டு சர்டிஃபிகேட் காட்டுப்பா, corona ஊசி போட்டிருக்காங்க. இது என்ன வேலை? இது செஞ்சாங்களா இல்லையா? எந்த இடத்துக்கு போனாலும் corona ஊசி போட்டுருக்கணும், எந்த இடத்துக்கு போனாலும் corona ஊசி போட்டுருக்கணும். நானும் கிராமத்தில் இருந்ததுனால corona ஊசி போடாமல் இருந்தேன் கடைசி வரைக்கும். ஐயோ, நகரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் எங்கே போனாலும் ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தால் கூட, ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சால் கூட அங்கே வந்து ஒரு IT கம்பெனியாக இருக்கா, ஊசி போட்டால் தான் நீ நிறுவனத்துக்குள்ளே வரணுன்ற அளவுக்கு யார் கொண்டு வந்தது? ஊசி போடுவது அவரோட தனிப்பட்ட விருப்பம் தானே, போட்டால் தான் வர முடியும். கல்லூரிகளுக்குங்க, காலேஜுக்கு ஊசி போட்டால் தான் மாணவர்கள் உள்ளே வரணுமா, சர்டிஃபிகேட் காட்டணுமா? பண்ணாங்களா இல்லையா? இது அரசாங்கம் தடுத்து நிறுத்திருக்கணுமா இல்லையா? விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யல? அப்போ மனுஷனுடைய உயிர் என்னாச்சு? இன்னைக்கு பக்கா விளைவுகள் வருங்கிறாங்களே, அந்த பக்க விளைவுகள் ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்தா யாருக்கு பாதிப்பு? எனக்கு தானே பாதிப்பு. யாரோ ஒருத்தனுக்கு வரும். அப்போ யாரோ ஒருத்தனுக்கு வருது, நான் முன்னாடி ஏன் சொல்லல? யாரோ ஒருத்தருக்கு வந்து சிலருக்கு சொற்பமான நபர்களுக்கு வந்து சிலர் உடம்பு ஒத்துழைக்கலட்டா அவங்களுக்கு இந்த மாதிரி பக்க விளைவுகள் வரும்னா ஏன் முன்னாடி சொல்லலை? ஏன் வாயை திறக்கவே கிடையாது? இன்னைக்கு சொல்றதுனால தான் அது பேச பொருள் ஆகுது. இது முன்னாடி சொல்லியிருந்தா பல பேர் ஊசி போட்டிருக்க மாட்டான், போட்டிருக்கவே மாட்டான். அப்ப இந்த மாதிரி மக்களை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தாம குண்டாங்கூரா வந்து என்னத்தையும் கொடுக்குறான்னு ஊசியை போட்டுட்டாங்க. வீட்டுக்கு ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஒரு சாதாரண ஒரு எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கினாலே இதுக்கு கேரண்டி இருக்கா, வாரண்டி இருக்கா நம்ம கேட்குறோமா இல்லையா? நம்ம நரம்புக்குள்ள ஒரு ஊசி ஏற்றுறான், ஒரு ஊசி போட்டால் ஏதோ என்ன செய்ய முடியும்ங்க. ஒரு ஊசி மூலமாக வந்து எதை எதை பண்ண முடியும்? ஒரு ஊக்க மருந்து கொடுக்க முடியுமா முடியாதா? ஒருத்தனுக்கு சோம்பேறியாக கூடியவனுக்கு வந்து ஒரு ஊக்க மருந்து கொடுத்து ஊசி மூலமாக அவனை வந்து நல்லா ஒரு ஃபோர்ஸாக செயல்பட வைக்க முடியுமா முடியாதா? முடியும். அப்போ அதே ஊசி மூலமாக என்ன வேணா பண்ண முடியும்ல, பண்ண முடியும்ல. இந்த சொல்றாங்களே பக்க விளைவுகள் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த நிறுவனம் சொல்லுது. அப்போ யார் பொறுப்பேற்க வேண்டியது? யாருக்காவது சில இந்த இன்னும் பேசுவாங்க பாருங்க, இந்த திராவிட கூட்டம்லாம் எல்லாரும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தான், ஊசி போடணும், ஊசி போடணும், ஊசி போடாமல் இருக்காதீங்க. என்ன மயிர்க்கா சொன்னீங்க நீங்க எல்லாம் ஊசி போடணும்னு? ஏன் உயிர்றா?
நீங்கள் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பல பேர் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கப்ப நீங்கள் பல எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கான், ஜிம் பாடியா இருக்கான், இப்படி தூக்குறான், மயக்கப்பட்டு விடுவான், செத்து போகிறான். எப்படி? இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. நானும் இதே பூமியில தான் வாழ்றேன். யாராவது பார்த்துருக்கீங்களா? கொரோனா ஊசி போடுவதற்கு முன், கொரோனா காலகட்டத்திற்கு முன்னாடி இதே போல் எத்தனை எத்தனை நேரம் செத்து பார்த்துருக்கீங்களா? ரன்னிங் ஓடிட்டு இருக்கான், நல்லா இருக்கான் ஆளு, வாட்ட சட்டமா நெஞ்சு பிடிச்சி விழுவுறான். எப்படி திடீர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருது? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கொரோனா ஊசி போட்டதுனால தான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வருதுன்னு நான் சொல்லலை. ஏன் வருது? இதுக்கு முன்னாடி யாருக்கும் வரலையே, அப்போ என்ன காரணம்? சந்தேகம் வருதுல. இப்போ எதை நம்பி நீங்கள் வந்து ஊசியை இந்த அரசாங்கம் திணித்தது வலுக்கட்டாயமாக இன்னைக்கு கைவிரிக்கிறீங்களே? இதை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசுனது யாரு? அண்ணன் seeman அவர்கள். தமிழ் தேசிய இன்னைக்கு அரசியல் களத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான் வெளிப்படையாக, அவங்க அரசியல் கட்சியுடைய தலைவராக அண்ணன் seeman மட்டும்தான் இதை வந்து வெளிப்படையாக சொன்னாங்க. யாரையும் கட்டாயப்படுத்தி போடாத, கட்டாயப்படுத்தி போடக்கூடாது, அவங்களுக்கு தேவையான போட்டுக்க போறான்னு அண்ணன் சொன்னாங்க. நான் போடலை, இனி போட மாட்டேன்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கிட்டு தமிழ் தேசியவாதியாக இருக்கக்கூடிய paarisalan அவர்கள், அங்கிட்டு Healer baskar அவர்கள் சொன்னார், இங்கிட்டு தணிக்காச்சலம் அவர்கள்லாம் சொன்னார். அவர் எதுக்கு கைது பண்ணீங்க? தணிக்காச்சலத்தை எதுக்கு கைது பண்ணீங்க? இந்த அரசாங்கம் எதுக்கு கைது பண்ணீங்க? அவரை கைது பண்றது சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லி பேசினா கைது பண்றது, கடைசியில் கபாசுர குடிநீர் குடிங்க, எல்லாரும் கபாசுர குடிநீர் குடிங்கப்பாங்கிறது. அப்ப யோசிச்சு பாருங்க, யாரும் பதட்டப்பட வேணாம். தெரிஞ்சோ தெரியாமலோ போட்டிருப்பீங்க. இனிமேல் ஆச்சு விழிப்புணர்வோடு இருங்க. எடுத்தாங்க கௌதம், இந்த அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சிச்சு நம்மகிட்ட அப்படின்னா அது உடனே ஏற்றுக்காதீங்க. கொஞ்சம் ஒரு ஆய்வு பண்ணுங்க, செய்யலாமா, எதனால யோசிச்சு பாருங்க. வீட்டில் சும்மா ஒரு டிவி வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. டிவிக்கு அது நல்லா ஓடுமா, இல்லை ஸ்மார்ட் டிவி, இது ஸ்மார்ட் டிவியா, அதில் இது இருக்கா அது இருக்கா, அது வந்து கேரண்டி கொடுப்பீங்களா, வாரண்டி கொடுப்பீங்களா, லோ வால்டேஜில் ஓடுமா, இதெல்லாம் பல விஷயங்களை நம்ம விசாரிக்கிறோம். இதே போல் வீட்டுக்கு என்ன பொருட்கள் வாங்கினாலும் வாரண்டி இருக்கா கேரண்டி இருக்கா கேட்குறோம். நரம்புக்குள்ளே நம்ம உடம்புக்குள்ளே ஒரு இதை ஏற்றுறான், ஊசியை ஏற்றுறான் அப்படின்னா அதை பற்றி யாருமே யோசிக்கவே இல்லையே. விழிப்புணர்வு ஏற்படுத்துறவங்க தூக்கி கைது பண்ணுறீங்களே. இது தனி மனித உரிமை. அவன் ஊசி போடணுமா போடக்கூடாதா, ஒரு நபரும் ஊசி போடணுமா போடக்கூடாதுங்கிறது அவனுடைய உரிமை. ஆனால் யாருமே விழிப்புணர்வு ஏற்படுத்தலைங்க. அதாங்க பிரச்சனை. இப்போ யாருக்கோ ஒரு ஆளுக்கு, இப்போ என்ன சொல்றேன்னா, யாருக்கோ ஒரு ஆள் என் வீட்டில் ஆளாக இருந்தா, இந்த காவலை பார்த்துட்டு கூடிய ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆளாக இருந்தா பாதிக்கப்படுறது தானே பிரச்சனை. சரி, எல்லா ஊசி போட்டாலும் பின்விளைவுகள் பக்க விளைவுகள் ஏற்படுங்க. சரிங்க, இல்லைங்க மறுக்கலைங்க. ஏதாவது ஒரு எல்லா ஊசி வந்து இந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா சொல்ல வரல நான். பக்க விளைவுகள் ஏற்படும். இதை ஏன் முன்னாடி சொல்லலை? ஊசி போடுவதற்கு முன்பு இங்கே பாருங்க, இந்த கொரோனா ஊசி போட்டால் பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து உங்கள் உயிரை பார்த்துக்கணும் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு ஏன் சொல்லலை? ஏன் விழிப்புணர்வு ஏற்படுத்தலை? கொரோனா ஊசி போட்டால் தான் நீ சர்டிஃபிகேட் காட்டினா தான் நீ ஏறணும். பஸ்ஸில் ஏறதுல இருந்து ஃப்ளைட்டு வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட கொரோனா சர்டிஃபிகேட் காட்டிட்டு போகணும் ஏர்போர்ட்டில். ஏன் காட்டினீங்க? தனி மனித உரிமை தானே. இன்னைக்கு ஐயோ அம்மான கதர்னா என்ன பண்ணுறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
இதுக்கு மேலே நம்ம வந்து தமிழ் தேசியவாதிகள் தாங்க வெளிப்படையாக உண்மையை பேசுவோம். தமிழ் தேசியவாதிகள் தாங்க உடச்சி பேசுவாங்க. மக்களுக்கு எது நல்லனோ அதை மட்டும் தான் தமிழ் தேசியவாதி சொல்லுவோம். இந்த நாய்கள்லாம் அந்த கண்ட கண்ட நாய்கள்லாம் என்னென்ன எவனே கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு, சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், corona ஊசி போடுவதால் நம்ம மக்களுக்கு எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எப்படா பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். இப்போ அந்த நிறுவனம் சொல்லுதாடா, யாருக்கா சில நபர்களுக்கு யாருக்காவது லட்சத்தில் ஒருத்தனுக்கு லட்சத்தில் ஒருத்தன் என் வீட்டில் இருந்தால் உன் வீட்டில் இருந்தா என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க? நமக்கு என்னன்னா விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல் அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஏற்படுத்தாமல் திட்டமிட்டே வந்து corona ஊசி போடு, corona ஊசி போடு, corona ஊசி போடு, corona ஊசி போடுன்னு போட்டு விட்டு நீங்கள் எல்லாத்தையும் கதற விட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் ஆகாது, தைரியமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. ஆனால் நம்ம எதையும் சொல்ல முடியாது. இப்போ என்னன்னா ஒரு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, எனக்கு அதாங்க சந்தேகமாக இருக்குது. அவன் என்ன ஜிம்பாடியாக இருக்கான், வலுவாக இருக்கான், என்ன அவன் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கப்ப நெஞ்சு அடைக்கிறேன்னா எப்படி நெஞ்சு அடைக்குங்கிறேன் நான். ஒருத்தன் எனக்கு எவனோ ஒருத்தன் செத்தான் பரவாயில்ல, பல பேரை பார்த்துட்டேன் நான். புரோட்டா மாஸ்டர் போட்டுட்டு இருக்க ஒருத்தர் இப்படி வீசுனதோட அப்படி கீழே விழுறாப்புல. கபடி பிளேயர் கபடி விளாண்டுட்டு இருக்கான், அப்படியே மயக்கப்பட்டு விழுறான். டான்ஸ் ஆடிட்டு இருக்க ஒருத்தன் எப்படிங்க மயக்கப்பட்டு விழுந்து சாக முடியும்? மயக்கப்பட்ட விழுந்தா ஏதோ ஒன்று செத்தே போயிட்டான். அது சின்ன சின்ன பசங்களை எப்படி சாவாங்க இந்த வயசுல, இந்த காலத்தில்? இப்போ இதற்கும் corona ஊசிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் சொல்லலை, கேள்வி பலவர் கேட்குறான், எப்படி சாவான்னு கேட்குறான். பார்த்துக்கங்க, எதையுமே சிந்தித்து முடிவெடுங்கள். அவசரப்பட்டு இந்த அதிகார வர்க்கம் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிச்சு அப்படின்னா பள்ளி இழிச்சுக்கிட்டு ஏற்றுக்கூடாது. தமிழ் தேசியவாதிகள் சிந்தித்து செயல்படுங்கள். வரக்கூடிய காலத்தில் விழிப்புணர்வோடு இருங்கள். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. வெளிப்படையாக பேசிட்டோம்னா நம்மளை வந்து இவன் என்னென்னு சும்மா உருட்டுறாங்க தமிழ் தேசியவாதிகள், பொய்யான செய்திகள் சொல்கிறாங்க, மிகையாக பேசுகிறாங்கன்றாங்க. அதனால நான் உங்களுக்கு மேலோட்டமாக சில விஷயங்கள் சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் புரிஞ்சுக்கங்க. வரக்கூடிய காலத்தையாச்சும் சிந்தித்து செயல்படுங்கள். பார்க்கலாம், மீண்டும் ஒரு நாள் சந்திக்கலாம். ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. இது வந்து இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது, ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நல்லா பழங்களை சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.